வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் சாரீ. இதில் நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதில் என்னென்ன கலர் என்னென்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிற. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ninety two by eighty count saree. Saree ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெயிட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி கிராம்லேருந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் கிராம் வரைக்கும் தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் இது வெயிட் இருக்கும். இந்த சாரீ வித் ப்ளவுஸோட வருது. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் கண்டிப்பாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர்லேருந்து ஒன் மீட்டருக்குள்ளே இருக்கும். இந்த சாரியை வந்து நீங்கள் ரெகுலர் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் டிசைன் கிடைக்கிறதுனால நீங்கள் ஆஃபீஸ் வேர் சாரியை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக கம் உங்களுக்கு காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரியாக இருக்கும் இந்த சாரீ. அதனால நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் சாரியை கட்டுறவங்க இந்த சாரியை தாராளமாக வாங்கி கட்டிக்கலாம். இந்த சாரீ வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். இந்த சாரிக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறது ரொம்ப அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஸ்டார்ச் போடணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கிங் போறீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டினீங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இந்த ப்ளவு இந்த சாரீ கூட என்ன ப்ளவுஸ் வேர் பண்ணியிருக்கோ அந்த ப்ளவுஸ் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர வேற ப்ளவுஸ் மாறி வராது. நீங்கள் ஆர்டர் போட்டு அஞ்சுல இருந்து ஏழு நாள்ல சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும் கண்டிப்பாக. ஓப்பன் வீடியோ இருந்தால் தான் நம்மளோட ப்ராடக்ட்டு ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை சேஞ்ச் ஆகி வந்தாலோ இல்லை ஏதாவது பொருள் இல்லாமல் போனாலோ நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவோம். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இது சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். சாரீ ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் டார்க் கலர் sarees வந்து ஃபர்ஸ்ட் வாஷ்ல கண்டிப்பாக லைட்டாக கலர் போகும். அது எல்லாம் நார்மலாக காட்டன் ட்ரெஸ்ல எப்படி கலர் போகுமோ அந்த மாதிரி தான் போகும், ரொம்பலாம் போகாது. அதனால தாராளமாக நீங்கள் இந்த சாரியை வாங்கிக்கலாம். இந்த சாரீ வந்து வயசானவங்களும் கட்டிக்கலாம். அதாவது யங்கர்ஸ்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் கட்டிக்கலாம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ் இந்த சாரியில இருக்கு. நாம இன்னைக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது ரொம்ப கம்மி தான். இது இல்லாம நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அந்த வீடியோல பாத்தீங்கன்னா புதுசு புதுசா ஒவ்வொரு டிசைன் வந்துகிட்டே தான் இருக்கும், இன்னும் வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், நீங்க பாத்துக்கிட்டே இருங்க.
இந்த சாரியை ஒன்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும், வெயிட்டாகவும் இருக்காது. அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த சாரீ பிடிக்குது, நிறைய சேல்ஸும் ஆகுது. இது எப்பவுமே கிடைக்கிற ஒரு சாரீ தான். அதாவது நீங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த சாரியை வந்து கேட்டீங்க அப்படின்னா இதில் எந்த டிசைன் கேட்டாலும் கிடைக்கும். இதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த பிரிண்ட் வந்து ஹேண்ட்ல பண்ணக்கூடிய பிரிண்ட் தான், மிஷின் பிரிண்ட் கிடையாது. அதனால உங்களுக்கு இது வந்து கலர் போகும், இல்லை இந்த இதோட கலர் வந்து நமக்கு ஸ்கின்னில் வந்து அஃபெக்ட் பண்ணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது நேச்சுரல் டை அப்படிங்கிறதுனால ஒன்றுமே ஆகாது. இதுக்கு ஏன் பக்ரு பிரிண்ட் அப்படின்னு வச்சிருக்காங்கன்னா, பக்ரு ராஜஸ்தான்ல பக்ருங்கிற இடத்துல இந்த பிரிண்ட் போடுறாங்க. அவங்களோட ஸ்பெஷலே இந்த பிரிண்ட் போடுறது தான். அதனாலதான் இதுக்கு பேர் வந்து பக்ரு பிரிண்ட்னு சொல்லி போடுறாங்க. இப்போ இதுல வந்து டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு மாதிரியான டிசைன் இருக்கும். அதை நீங்க பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. வேற வேற டிசைன், வேற வேற கலர் கிடைக்கும். சில சாரிகள் மட்டும்தான் ஒரே டிசைன்ல வேற வேற கலர் கிடைக்கும். மேக்சிமம் சாரி வந்து ஒரே ஒரே ஒரு டிசைன் வந்து நிறைய கலர்ல கிடைக்காது, கம்மி கலர்ல தான் கிடைக்கும். அதனால அந்த கலர் காம்பினேஷனுமே சூப்பரா கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணது மூலம் என்னோட வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால நானும் பலன் பெறுவேன். நீங்க நான் யாருன்னே தெரியாம என்னோட வாய்ஸை மட்டுமே வச்சு எனக்கு ஆர்டர் கொடுத்து எனக்கு பணமும் அனுப்பி எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னுமே எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்க கொடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்னென்ன சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்க ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும். இன்னும் நம்ம இந்த சாரீ மட்டும் பண்ணல, இன்னும் நிறைய சாரீஸ் வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா நம்மளோட கலெக்ஷன்ஸ் என்னென்ன, அதோட ரேட்டு, மெட்டீரியல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே வந்துடும். நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கீங்கன்னா தாராளமா நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நீங்க எனக்கு பர்சனலா மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுவேன். நீங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. அப்படி இல்லையா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான் நான் இங்கே டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க உங்களோட டீட்டெயில்ஸ் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.